இந்த காணொலியை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம tamil janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கடந்த ஆண்டு இன்ஜீனியஸ் ரிசர்ச் சொல்யூஷன்ஸ் என்ற ஸ்டார்ட் அப் நிறுவனம் பெங்களூரில் டிஆர்டிஓ ஆய்வகமான செயற்கை நுண்ணறிவு மற்றும் ரோபாட்டிக்ஸ் மையத்தின் ஆதரவுடன் திவ்ய திருஷ்டி என்ற ஏஐ கருவியை உருவாக்கியுள்ளது. திவ்ய திருஷ்டி என்பது முக அங்கீகாரத்தை நடை மற்றும் எலும்புக்கூடு போன்ற மாறாத உடலியல் அளவுகளுடன் இணைத்து வலுவான பயோமெட்ரிக் அங்கீகார அமைப்பை உருவாக்கும் ஒரு ஏஐ கருவியாகும். முக அங்கீகாரத்தை நடை பகுப்பாய்வோடு ஒருங்கிணைப்பதன் மூலம் இந்த கருவி இரட்டை அணுகுமுறையை பயன்படுத்துகிறது. அடையாள மோசடிக்கான வாய்ப்பை குறைக்கும் இந்த ஏஐ கருவி மூலம் மிகவும் துல்லியமான அடையாளத்தை உறுதி செய்ய முடிகிறது. ஆபரேஷன் சிந்தூரில் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள ஒன்பது பயங்கரவாத தளங்களை குறிவைத்து இந்தியா தாக்குதல் நடத்தியது. ஏவுகணைகளுடன் கண்காணிப்பு மற்றும் தாக்குதல்களுக்காக தற்கொலை காமிகேஸ் ட்ரோன்களை பயன்படுத்தியது. குறிவைக்கப்பட்ட பாகிஸ்தான் பயங்கரவாத தளங்களில் இணை சேதம் எதுவும் இல்லாமல் துல்லியமான தாக்குதல்களை செய்வதற்கு ஸ்கை ஸ்ட்ரைக்கர் ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டன. இந்தியாவில் உள்ள முக்கிய ராணுவ தளங்கள் மீது அறுநூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன் தாக்குதல்களை பாகிஸ்தான் நடத்திய போதும் அவற்றில் ஒன்றினால் கூட இந்திய வான் எல்லையை தொட இயலவில்லை. ஆகாஷ் தீர் போன்ற இந்தியாவின் ஒருங்கிணைந்த வான் பாதுகாப்பு அமைப்புகள் பாகிஸ்தான் ஏவிய ட்ரோன்களையும் ஏவுகணைகளையும் நடுவானிலேயே இடைமறித்து சுட்டு வீழ்த்தின. ட்ரோன் போருக்கான அணுகுமுறையில் ஒரு நவீன தந்திரத்தை ஆபரேஷன் சிந்தூரில் இந்தியா நடத்தி காட்டியது. உளவுத்துறை ட்ரோன்கள், வெடிமருந்து சுமந்து அலைந்து திரியும் ட்ரோன்கள், அதிவேக டிகோய் ட்ரோன்கள் மற்றும் ஸ்கால்ப் மற்றும் ஹேமர் போன்ற துல்லியமான ஏவுகணைகளை எல்லாம் இந்திய முப்படை ஒன்றிணைத்து பயன்படுத்தியது. ஸ்கை ஸ்ட்ரைக்கர், ஹரோப் மற்றும் நாகாஸ்ட்ரா ஒன் போன்ற உள்நாட்டு அமைப்புகளும் முக்கிய பங்கு வகித்தன. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை முழுவதும் நிகழ்நேர செயல்பாட்டு கட்டளைக்காக வான் பாதுகாப்பு அமைப்புகள் அனைத்தும் ஒருங்கிணைந்த விமான கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு அமைப்புடன் ஒன்று சேர பயன்படுத்தப்பட்டன. இந்நிலையில் கிழக்கு சிக்கிமில் உள்ள இந்திய சீன எல்லைப் பகுதியில் இமயமலைக்கு மேலே உயரமான இடத்தில் திவ்ய திருஷ்டி சோதனை நடத்தப்பட்டது. பிரதமர் modi யின் தொலைநோக்கு பார்வையில் உருவான தன்னம்பிக்கை இந்தியா திட்டத்தின் கீழ் இந்திய இராணுவத்தை நவீனமயமாக்குவதற்கான பரந்த முயற்சியின் ஒரு பகுதியாக இராணுவம் இந்த பயிற்சியை மேற்கொண்டிருக்கிறது. இந்த பயிற்சியில் செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான சென்சார்கள், ட்ரோன்கள் மற்றும் அதிவேக தரவு அமைப்புகளை இந்திய ராணுவம் சோதனை செய்தது. இந்தியாவின் திரிசக்தி படையைச் சேர்ந்த இராணுவ துருப்புகள் ஆளில்லா வான்வழி வாகனங்கள், ட்ரோன்கள் மற்றும் பீரங்கிகளை பயன்படுத்தி நடத்திய விரைவான ஒருங்கிணைப்பு மற்றும் முடிவெடுப்பது மிக முக்கியமான உண்மையான போர்க்கள ஒத்திகையை எப்படி செய்தன என்பதை பாதுகாப்புத்துறையின் செய்திப்பிரிவு தனது எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்திருக்கிறது. நிகழ்நேரத்தில் அச்சுறுத்தல்களை கண்டறிந்து மதிப்பிடுவதற்கும் பதிலளிப்பதற்கும் இராணுவத்தின் திறனை மேம்படுத்துவதே இந்த பயிற்சியின் நோக்கமாகும். களப்பிரிவுகள் மற்றும் கட்டளை மையங்களுக்கு இடையே தடையற்ற தரவு பகிர்வை உறுதி செய்வதற்காக பாதுகாப்பான தகவல் தொடர்பு அமைப்புகளுடன் இணைக்கப்பட்ட செயற்கை நுண்ணறிவால் இயக்கப்பட்ட சென்சார்கள் இந்த பயிற்சியில் பயன்படுத்தப்பட்டன. இது இந்திய இராணுவத்தின் சென்சார் டு ஷூட்டர் பயிற்சியாகும். இதன் பொருள், ஒரு சென்சார் மூலம் அச்சுறுத்தல் கண்டறியப்பட்டவுடன் தரவு உடனடியாக முடிவெடுப்பவர்களுக்கு அனுப்புவதும் விரைவாக முடிவெடுப்பதும் வெற்றிகரமாக பயிற்சியாகும். இராணுவ தலைமை தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் ராகேஷ் கபூர் மதிப்பாய்வு செய்த இந்த பயிற்சியில் எதிர்கால தொழில்நுட்பங்கள், கோட்பாடுகள் மற்றும் போர் வியூக தந்திரங்கள் ஆகியவை சோதித்து பார்க்கப்பட்டன. எந்த ஒரு எதிரிக்கும் எந்த ஒரு நிலப்பரப்புக்கும் இந்திய இராணுவம் தயாராக இருப்பதை இந்த பயிற்சி உறுதிப்படுத்தியுள்ளது என்று திரிசக்தி படையின் பொது அதிகாரி commanding lieutenant general Jupin A Minwalla தெரிவித்துள்ளார்.
தேர்தல் அரசியல்வாதிகளுக்கான களமா அல்லது ஜனங்களின் களமா? ஒருபுறம் அரசியல்வாதிகள் வகுக்கும் வியூகம், மறுபுறம் ஜனங்கள் போடும் கணக்கு. இறுதி வெற்றி யாருக்கு? தெரிந்து கொள்ள களமிறங்கும் Tamil Janam. ஆகஸ்ட் ஒன்று முதல் இணைந்திருங்கள் Tamil Janam தொலைக்காட்சியுடன்.